கிடையாது. ஈழ மக்கள் ஜனநாயக முன்னணியின் தலைவர் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மேடையில் பேசிக் கொண்டுள்ளோம். ஆனால் தனிப்பட்ட முறையில் திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்களை நானும் நேசிக்கின்றேன். அவரும் எனக்கு மிகுந்த கௌரவம் அளிக்கின்றார். எமது எதிர்க்கட்சி தலைவர் கௌரவ தவராஜா அவர்கள் அதே கட்சியைச் சேர்ந்தவர். எமது வேறுபட்ட கருத்துக்களை நாம் பகிரங்கமாக வெளிப்படுத்துவோம். ஆனால் மனிதாபிமான முறையில் நாம் இருவரும் மிகவும் நெருக்கமாக உறவாடுகின்றோம். அண்மையில் அவருடன் சேர்ந்துதான் எமது அரசியல் முன்மொழிவுகளை, அரசியல் யாப்பு சம்பந்தமான முன்மொழிவுகளை கௌரவ திரு கரு கரு ஜெயசூரி அவர்களிடமும் கௌரவ சம்பந்தன் ஐயா அவர்களிடமும் கையளித்தோம். இன்றைய அரசியல் மாற்றங்களின் அடிப்படையில் ஏனைய கட்சித் தலைவர்கள் எமது தமது அரசியல் சிந்தனைகளை மாற்றிக்கொண்டு எம்முடன் இணைந்து கொண்டு அரசியலில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலைகள் கூடுதலாக காணப்படுகின்றது. அவ்வாறான ஒரு நிலை ஏற்படுகின்ற போது ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒரு குடையின் கீழ் அணி திரண்டு தமது உரிமைகளை வென்றெடுக்க பாடுபடக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. அவ்வாறானதொரு நிலை வரும் என்பதால் நீங்கள் யாரை அழைத்து இது போன்ற திறப்பு விழாக்களை செய்ய நினைத்தாலும் அதில் தவறு ஏதுமில்லை. ஆகவே எனது அருமை மக்களாகிய நீங்கள் இங்கிருந்து அங்கு தாவுவதும் மீண்டும் அங்கிருந்து இங்கு தாவு தாவுவதுமான செயற்பாடுகளை நிறுத்திக் கொண்டு கட்சி ரீதியாக மனக்கசப்புகளை ஏற்படுவது ஏற்படுத்துவதை தவிர்த்து உங்களது முன்னோர் உங்களுக்கு வழங்கிய அறிவுரைகளையும் வழிமுறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் மனதில் இருத்தி முன்னேற்ற பாதையில் செயற்பட முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சிக்கு வருவோம்.